ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். வில்லேஜ் வீட்டுக்கு வந்து எதுவுமே செய்ய முடியல, எடுக்க முடியல. எல்லாம் செஞ்சோம், எல்லாம் விருந்தாளிகள், ரொம்ப பிஸி, வீடியோ பண்ணவே டைம் இல்லை. சரி இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம் சென்னைக்கு, ஒரு வீடியோ போட்டுடலாம். வில்லேஜ் வீட்டில் எந்த வீடியோவும் போடவே இல்லை. ரெண்டா ரெண்டு நாளாக கேட்டுட்ருக்காங்க, ஸ்வீட் வேணும் ஸ்வீட் வேணும்னு ஒரே தொல்லை. சரி யோசிச்சு பார்த்தா ரவை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். லவா லட்டு பிடிச்சிடலாம். அது பிடிச்சி எடுத்துகிட்டு போனால் போய் ஊரில் வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. நம்ம பால் ஊற்றி செஞ்சால் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது ஒரு மாதிரி அந்த நாள் ஒரு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம் பால் ஊற்றுனா. இது வந்து ஒரு மாதம் வச்சு சாப்பிட்டா கூட கெடாது. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், முந்திரி முந்திரி ஒரு இருபத்தஞ்சி கிராம், திராட்சை ஒரு இருபத்தஞ்சி கிராம், நெய் தேவை கேட்டுறது. சர்க்கரை வந்து நான் இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ரவை வந்து இந்த டம்ளரில் ஒரு கூட எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளருக்கு முக்கால் கிலோ சர்க்கரை போட்டிங்கன்னா போதும். நாம் இப்போது பாவு காய்ச்சி ஊற்றி செய்யலாம். ரவை வந்து சிறு ரவை வாங்கியிருக்கேன், இதுக்குன்னே வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் பெரிய ரவையாக இருந்தால் மிக்சியில் ஒரு ரோல் விட்டுக்கோங்க. இது முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாவு காய்ச்சி, அது வந்து இது மா அதிரசம் மாதிரியெல்லாம் பா பதம் தேவையில்லை, ஓரளவுக்கு. ஏன்னா நல்லா ஓரளவுக்கு பாவு காய்ச்சிட்டிங்கன்னா தான் இது வந்து ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெடாது. ஒரு மூணு ஸ்பூனு நான் நெய் போட்டுக்கிட்டேன். முந்திரி திராட்சை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் பொன்னிறமான உடனே திராட்சை போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. இந்த நெய்யிலேயே நம்ம ரவை கொட்டிக்கலாம். ஒரு மூணு டம்ளர் ரவை போட்டுக்கலாம். ரவை வந்து கலர் மாறாத வறுத்துக்கோங்க. ஒரு மூணு டம்ளர் ரவை, மூணு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு கலர் மாறாத வறுத்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லா கெடவும் கெடாது. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு பாருங்கள், ஸ்டவ் நல்லா ஸ்லோவாக இருக்குது. அது மாதிரி வச்சு நல்லா பொண்ணு நிறமாக ஓரளவுக்கு கலர் மாறாத வறுத்து பாருங்க, நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா நெய் தேவை கேட்டது போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக. நம்ம சர்க்கரை அரைச்சி போட்டு செஞ்சோம்னா அந்த சர்க்கரையிலே ஏலக்காய் போட்டுக்கலாம். நான் பாவு காய்ச்சி ஊற்றி செய்கிறதுனால ஏலக்காயை நம்ம தட்டி போட்டுக்கலாம். நல்லா ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். அந்த நாலு ஏலக்காய் மிக்சியில் பொடி ஆகுது. சென்னையிலலாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், இங்கே பொடி இல்லை, அதனால் தட்டி போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை போய் நல்லா ஒரு நல்ல வாசனை வருது, கேசரி வாசனை வரும், இந்த ரவை வாசனை, நெய் வாசனை. அந்த டைமில் எடுத்தால் போதும். இப்போ எடுத்துக்கலாம். இதிலே பாவு காய்ச்சிக்கலாம். ரெண்டு டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். இப்போது சர்க்கரை கொட்டிக்கலாம். ரொம்ப இனிப்பாக இருக்குமா. மூணு டம்ளர் ரவை, இந்த டம் இதில் ரெண்டு டம்ளர் சர்க்கரை. நீங்கள் இன்னும் சர்க்கரை கம்மியாக வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க, ஆனால் க சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் ஒரு மூணு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏலக்காய் வாசனை செம்ம சூப்பராக பாருங்க. இப்போ நம்ம இந்த ரவையிலே போட்டுக்கலாம். பாகு நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சி சும்மா அப்படி பிடிச்சி இப்படி பண்ணால் ஒரே ஒரு பதம். நீங்கள் இந்த பாவுலேயே இதை கொட்டி கிளறிடாதீங்க. நாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பாவு ஊற்றி கிளறலாம். பாவு மீதியானா கூட வச்சிடலாம். நீங்கள் கொட்டி கிளறக்குள்ள அது வந்து கொஞ்சம் க தண்ணியாக போயிட்டுனா லட்டு நல்லா இருக்காது. அதனால் தேவை கேட்டது ஊற்றிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க போதும். மூணு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் சர்க்கரை, அரை டம்ளர் தண்ணி. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா அப்படியே நம்ம தேன் குழலுக்கெல்லாம் பாவு காய்ச்சிடலாம், அந்த பதம் இருந்தால் போதும். நல்லா ஃபுல்லாக நுர வந்து சும்மா இப்படி தொட்டு இப்படி பண்ணால் போதும். ஒரு பதம் வந்தால் ஆ யார் எலக்ட்ரிஷியனா? அவரா?
பந்தோபஸ்து பண்ணுங்க. உங்களுக்கு சிறப்பான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா ஒவ்வொரு விஷயமும் எப்போ அது நல்லா சிறப்பா இருக்கும் தெரியுமா?
வில்லேஜ்லலாம் அப்படிதாங்க, யாராவது வந்துடுவாங்க.
அதை சுதந்திரமா விடும்போதுதான்.
வந்துட்டாங்க ஒருத்தர். சரி பேசிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். நல்லா இந்த இது நுர வந்து நம்ம கையில் தொட்டாலே அந்த ஒரு ஒரு பதம் வந்துச்சு பாருங்க. ஆ தெரியுதுங்களா? போதும், இப்போ இறக்கிக்கலாம். இந்த சூட்லேயே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். அப்படியே இந்த பாவு ஊற்றி ஊற்றி சூடாக ஊற்றி ஊற்றி அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இந்த மாதிரி அகலமாக ஏதாவது பாத்திரம் இருந்தால் போட்டு இதுலேயே பால் ஊற்றி செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்றோன்னா இதில் பால் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஒரு வாரம் ஒரு மாதம் வச்சுருந்தா கூட கிடையாது. பாருங்கள், நல்லா பாவு பதம் வந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம்.
மூஷக் என்ன தேடிட்டு இருக்கு?
அப்படியே நம்ம மொண்டு ஊற்றி ஊற்றி கிளறி கொதிக்குது கொதிக்குது, கரெக்டாக போச்சு பாருங்க பாவு.
என்ன பூஜை கொஞ்சம் விடுங்க, அப்பா கிட்ட போய். நீங்க அப்பா கிட்ட போய் விளையாட சொல்றீங்க. நான் உங்க ரெண்டு பேரு கூடயுமே விளையாட விரும்புறேன். வா மூஷக். இந்த கைலாசத்துல இப்படிதான் நடந்துட்டு இருக்கு மூஷக். அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்தேன்.
ம்
கவலைப்படாத கணேஷ்,
கொஞ்சம் நெய் எண்ணெய் ஏதாவது கையில் தொடவிக்கோங்க.
நீ நல்லா சாப்பிடு, விளையாடு, எந்த தடங்களும் இருக்காது.
அப்படியே
நிஜமா? கணேஷ், நீ என்ன சாப்பிடுவேன்னு சொல்லு, நான் அதை தயார் பண்றேன். பணியாரம் நிறைய வேணும். வா கணேஷ், அது வரைக்கும் நான் உனக்கு ஊஞ்சல் ஆட்டி விடுறேன். என்ன சுபத்ரா, நீ உன்னோட ஊஞ்சல்ல வேற யாரையுமே உட்கார விட மாட்டியே, என்ன கூட உட்கார விட மாட்ட. ஆ, யாரும் உட்கார முடியாது கணேஷை தவிர. ஏன்னா இவர் எல்லாரை விட நல்லவரு. ஜெகநாத், ஜெகநாத், உங்ககிட்ட ஒரு மருமக தான் மாப்பிள்ளைக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏதாவது தொடவிக்கோங்க. நெய் நெய் தொடவிக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இங்க பாரு ஜெகநாத், கணேஷ் ரொம்பவும் குறும்புக்காரனா மாறிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒழுக்கம் தேவை.
மகாதேவா அக்கா, நீங்க
பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இறுகிடும். ரவை தாங்களே ஊறும் ரவை.
கணேஷ்க்கு என்ன உணவு பிடிக்குமோ அதெல்லாம் நான் சமைச்சு கொடுப்பேன்.
இதே மாதிரி சுட சுட எல்லாத்தையும் பிடிச்சிக்கோங்க.
அது சாப்பிட்டே கணேஷ் கேக்குற எதையும் எந்த விஷயத்துக்காகவும் மறுக்க முடியாது.
கைக்கு ஏதாவது தொட்டு பண்ணுங்க. நான் ஆறிடுச்சு, ஆறிடும். அதனால் ஆறிடுச்சுன்னா உதிரியாக நின்றும் அப்படியே. அதனால் சீக்கிரமாக பிடிக்கிறேன். நெய் தடவி பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அம்மா தன்னோட
பாருங்க, லவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷம் தான். இதுக்கு தேவையானது இந்த டம்ளரை மூணு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் சர்க்கரை, முக்கால் டம்ளர் தண்ணி வச்சு நல்லா ஒரு பதம், அவ்வளோதான். கை பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு பாவு காய்ச்சிட்டு இந்த ரவையை நல்லா முந்திரி ஒரு இருபத்தஞ்சி கிராம், திராட்சை இருபத்தஞ்சி கிராம், ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு நல்லா நெய் ஒரு மூணு நாலு ஸ்பூன் நெய் ஊற்றி அந்த நெய்யில் முந்திரி திராட்சையை நல்லா வறுத்து அதிலே ரவையை கொட்டி நல்லா ரவை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலர் மாறாத வறுத்துக்கணும்.
நான் இங்கதான் இருந்தேன். நல்லா இருக்கு, அப்புறம் இங்க எல்லாமே திரும்பி வர மாட்டேங்கிறேன்.
வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரவையை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிட்டு தண்ணி இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் சர்க்கரை கொட்டி நல்லா பாவு அப்படியே வெள்ளை கலரில் பொங்கும்.
செஞ்சாகணும்.
பொங்கு வரக்குள்ளே இப்படி தொட்டிங்கன்னா லைட்டாக பிசு பிசு வரும், ஒரே ஒரு பதம்.
இந்த தேவி கோபம் பிரச்சனை நடக்கும்.
அதை எடுத்து நாம் ஒரு கிண்ணம் இந்த மாதிரி இதே இந்த மாதிரி வாணலில் ஒரு குண்டானில் ரவையை கொட்டி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாவை ஊற்றி கரெக்டாக இருக்குது.
அசம்பாவிதம்
முக்கால் டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் சர்க்கரை கரெக்டாக அதிலே கூட நீங்கள் கொட்டி கிளறலாம். மூணு டம்ளர் ரவை, ரெண்டு டம்ளர் சர்க்கரை நல்லா கொட்டி நல்லா கிளறி நெய் கைக்கு நெய்யோ எண்ணெயோ தடவி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க.
தெரியல, உங்க அப்பாவை கேளுங்க.
சூப்பராக பாருங்கள், உதிராத சூப்பராக லவா லட்டு ரெடி ஆயிடுச்சு.
அவங்களுக்கு விட நீங்க தான் கணேஷ் பிரியமானவர்னு சொல்வாரு. அது என்னமோ உண்மைதான்.
வாங்க சென்னை போக போகிறோம்.
அவர் ரொம்பவும் நல்ல மூளை.
வில்லேஜ் வீட்டுக்கு வந்து எந்த வீடியோவும் போடல.
அவர் என்னோட சுவாமியின் முதல் பெரிய கடமை எல்லாருக்கும் புரிய பண்ணுது.
ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஒரு ஸ்வீட்டாக ஒரு வீடியோ போட்டு வில்லேஜ் வீட்டிலேருந்து சென்னை கிளம்ப போகிறோம்.
கணேஷை விட பெரிய மாலை புத்திசாலி யாரும் இருக்க முடியாது.
இதை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சுவாமி நினைசாலே இந்த உலகத்துல யாரும் இல்ல.
சூப்பராக வாங்க, டேஸ்ட்டாக உங்களுக்கு ரொம்ப இது வந்து ரொம்ப சிறு ரவை வாங்கிட்டு வந்தேன். இதுக்குன்னே கேட்டு நீங்கள் வந்து ரவை வந்து மிக்சியில் ஒரு ரோல் ஓட்டிக்கிட்டாலும் ஓட்டிக்கோங்க. லைட்டாக ரவையை ஒரு சு வறுத்துட்டு சும்மா அப்படி போட்டு ஒரு ரோல் ஓட்டிக்கோங்க.
அம்மா, நீங்க வரணும்.
நெய்ஸாக வேணும்னா இது குழந்தைங்கள்லாம் சாப்பிட, நாம் சாப்பிட, அப்படியே வாயில் மாட்டுறது அப்படி சாப்பிடக்குள்ள செம சூப்பராக இருக்கும்.
நானும் உங்க மாமாவும் எங்களை பாருங்களேன். கஜானனா குபேரன், அப்புறம் எதுக்கு பணத்தை உணவு
வாங்க சூப்பராக பொங்கல் ஸ்வீட் பாய். வில்லேஜ் வீட்டில் ஒரு ஸ்வீட் போட்டுட்டேன். பதினஞ்சு இருபது நாள் வச்சுருந்தா கூட கெடாது. இதுலேயே பால் ஊற்றி செய்யலாம். ஆனால் அது ஒரு ரெண்டு மூணு நாளில் காலி பண்ணிடணும்.
நான் தான் இந்த உலகத்தின் நாரதர்.
இல்லைன்னா அது நல்லா இருக்காது, ஒரு மாதிரி வா வாசனை வருது.
நான் தான் ரித்தி, சித்தி, புத்திதாதா.
அது என்னதான் இருந்தாலும் மூணு நாள் பால் ஊற்றுனா ரெண்டு நாள் அவ்வளோதான்.
அப்புறம் நான் தான் விஸ்வம்பர்.
ஆனால் இந்த பாவு காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதம் வச்சு ரெண்டு மாதம் வச்சு சாப்பிட்டா கூட கெடவே கெடாது.
நான் தான் ஜெகநாத். நானே தான் மகாகணபதியும்.
ரவையும் நல்லா வறுத்துக்கணும் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு.
என்னோட ஒவ்வொரு ரூபமும் வித்தியாசமானது. அதோட பக்தியின் சொரூபம், பல ரூபம்.
சூப்பராக லவா லட்டு ரெடி, பத்தே நிமிஷம்.